ஜவ்வாது ஜவ்வாதுங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கனாக்கா எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? எல்லோரும் நினச்சிட்டு இருக்கீங்க வா நம்ம வந்து ஒரு வாசனை திரவியம் அப்படின்னு. சிவனுக்கும் எல்லா கடவுளுக்கும் பிடித்த ஒரு முக்கியமான ஒரு தெய்வீக வாசனை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஜவ்வாது. ஜவ்வாதுக்கு மயங்காத இறைவர்களே கிடையாது. தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா மதிமயங்கி எல்லாம் அப்படியே ச கலச அம்சமாக அமைந்து உட்காந்துருக்காங்க இல்லையா, அதுக்கு வந்து இந்த ஜவ்வாது தான். ஜவ்வாது எல்லா அபிஷேகம் பண்ணும் பொழுதும் ஜவ்வாது அபிஷேகம் பண்ணும் பொழுதும் இறைவர்கள் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு தங்கமாகவோ காசாவோ அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு மற்றெல்லாம் அப்படியே தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு திருப்பி அதே மாதிரி வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் இப்படி உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ ரெண்டு வாரம் கழிச்சோ இல்லை மூணு வாரம் கழிச்சோ இல்லை ஒரு மாதம் கழிச்சு கூட மாற்றுங்க. ஆனால் மாற்றிக்கிட்டே இருக்கணும். இப்படி மாற்ற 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 உள்ளே இருக்கக்கூடிய காசாக இருக்கிறத அப்படி புழக்கத்தில் வச்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக இந்த வற்றாமை இருக்கும், பற்றாக்குறை இருக்கவே இருக்காது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து கோடி கோடியாக கொட்டுதுன்னெலாம் வந்து செகண்டரி, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்கும். ஆனால் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா காணாமல் போயிருக்கும், கடன் காணாமல் போயிருக்கும். ஸ்ரீ ரூராய ரூராய சக்தி, ஸ்ரீ ரூராய ரூராய சக்தி. அதாவது எது வைக்கிறீங்களோ ரூராய ரூராய அப்படின்னாக்கா நான் செய்யும் காரியமெல்லாம். அப்போ ஸ்ரீ என்ற மகா சாவியை போட்டு நான் எண்ணும் காரியமெல்லாம் வெற்றியாக வேண்டும், சக்தியாக வேண்டும், அவ்வளோதான். அதனால் ஸ்ரீ ரூராய ரூராய ரெண்டு ரூராய ப்ளஸ் சக்தி, அவ்வளோதான். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. தெய்வீக சிந்தனையோடு ஜவ்வாது ஜவ்வாதுங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கனாக்கா எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? எல்லோரும் நினச்சிட்டு இருக்கீங்க வா நம்ம வந்து ஒரு வாசனை திரவியம் அப்படின்னு. சிவனுக்கும் எல்லா கடவுளுக்கும் பிடித்த ஒரு முக்கியமான ஒரு தெய்வீக வாசனை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஜவ்வாது. ஜவ்வாதுக்கு மயங்காத இறைவர்களே கிடையாது. தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா மதிமயங்கி எல்லாம் அப்படியே ச கலச அம்சமாக அமைந்து உட்காந்துருக்காங்க இல்லையா, அதுக்கு வந்து இந்த ஜவ்வாது தான். ஜவ்வாது எல்லா அபிஷேகம் பண்ணும் பொழுதும் ஜவ்வாது அபிஷேகம் பண்ணும் பொழுதும் இறைவர்கள் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால தான் ஜவ்வாது அணிந்த பக்தர்களையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் ஜவ்வாது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம். ஜவ்வாது மலையில் இறைவன் குடி கொண்டிருப்பார் அப்படிங்கிறது எல்லாரும் அன்றைய காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜவ்வாது மலையில் மட்டும் கிடையாது, எல்லா மலைகளும் இருக்காங்க. பட் ஆனால் நம்மளோட எல்லாரும் ஒரு விஷயத்தை மறந்துடுறாங்க. ஊதுபத்தியெல்லாம் கொளுத்துறாங்க. ஆனால் நம்ம வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக ஜவ்வாதை நம்ம கண்டிப்பாக வாங்கி ஒரு பிளேட்டில் கொட்டி வைங்க. அவ்வளோ பெரிய நல்ல விஷயம். ஸோ காரிய சித்தி வெற்றியாக ஆகிறதுக்கான ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். மிக முக்கியமான ஒரு விஷயம் கூட. ஜவ்வாது சாதாரண சாதாரணமாக வந்து வந்து அவங்க செஞ்சுறதும் கிடையாது. இன்றைக்கி வந்து ஜவ்வாது வாசனை திரவியங்கள் நிறையா வருது. நல்ல ஜவ்வாதாக வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்க. காதி கிராஃப்ட்லாம் கிடைக்கிறதுலாம் மேக்ஸிமம் வந்து நல்ல ஜவ்வாது தான். இந்த ஜவ்வாதை எப்படி யூஸ் பண்ணணும்? வெற்றியை தரும் வெற்றிலையில் கொஞ்சம் பச்சை கற்பூரம். என்ன பண்ணுறீங்கன்னா வெள்ளிக்கிழமை நல்ல ஒரு சுக்கிர ஓரையில், வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெத்தலையில் கொஞ்சம் ஜவ்வாது, கொஞ்சம் பச்சை கற்பூரம், அவ்வளோதான்.
அதில் வந்து நமக்கு சில கா காயின்ஸ், ஒரு ரூபா காயின் எடுத்து வைக்கலாம். நீங்கள் பணம் உள்ளே வச்சு மடிக்கலாம், இல்லை கோல்டு வச்சு உள்ளே மடித்து வச்சுக்கலாம். எதுவாக இருந்தாலும் பன்மடங்காக பெருக்கக்கூடிய ஒரு ச பரிகாரம் தான் அந்த பரிகாரம். வெற்றிலையே மகா மருத்துவம் கொண்ட மருத்துவம் கொண்ட மகத்துவம் கொண்ட சக்தி. அப்போது வெற்றிலையில் நம்ம அந்த சுக்கிர ஓரையில் நம்ம வெள்ளிக்கிழமை அது எடுத்துகிட்டு நல்லா குளிச்சுட்டு தெய்வ அம்சத்தோடு சரணாகதியோடு நான் வைக்கக்கூடிய அந்த செய்யக்கூடிய அந்த சங்கல்பம் எனக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வெத்தலையை எடுத்துக்கோங்க. நல்லா கிளியாத ஓட்டை இல்லாத ஒரு வெத்தலையை எடுத்துக்கோங்க. அது அந்த வெத்தலையில் நம்ம கொஞ்சம் ஜவ்வாது எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு காயின் காயின் ஏதாவது எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு குங்குமம்லாம் வச்சுக்கலாம். அது வந்து நம்மளோட செகண்டரி. மெயின் டிஷ் என்னென்னு கேட்டிங்கனாக்கா நம்ம ஜவ்வாது தான். இந்த ஜவ்வாது, பச்சை கற்பூரம், வெத்திலை. அப்போது நம்ம வந்து அதை அழகாக சுக்கிர ஓரையில் வச்சு நம்ம மடிச்சுக்கோங்க, இல்லைன்னா சுற்றிக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் நூல் காப்பு கட்டி நீங்கள் அப்படியே உங்களோட பூஜை ரூமில் வச்சாலும் சரி, இல்லை உங்களோட கேஷ் பாக்ஸில் வச்சாலும் சரி, பணப்பெருக்கத்தை அழகாக ஏற்படுத்தும். ரெண்டாவது பண வற்றாமை, அதாவது பற்றாக்குறையும் வராது, வற்றாவும் வற்றாது. ஒரு சாதாரண ஒரு விஷயந்தான். வெத்திலையை வெத்து இலையாக மாற்றலாம், வெற்றி இலையாக மாற்றலாம். அதை அப்படியே சும்மா தூக்கி போட்டிங்கன்னா அது வெத்தலை. அதை கரெக்டாக இந்த மாதிரி செங்கல்பத்தோடு வச்சிங்கன்னா அது வெற்றி இலை. வெத்தலை ஆக்குறதும் வெற்றி இலை ஆக்குறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நம்பிக்கை இல்லாமல் செஞ்சிங்கன்னா அது வெத்தலை தான், வெத்து தான், வெறும் வெத்து. நீங்கள் என்ன தான் செஞ்சாலும் நீங்கள் என்ன இல்லை நம்ம சும்மா செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு செஞ்சிங்கன்னா அது வெத்தலை. நம்பிக்கையோடு சரணாகதியில் செஞ்சிங்கன்னா அது வெற்றி இலை. ஏன்னா உங்கள் மனசோடு உங்களோட நம்பிக்கையோடு நம்பி கை வைத்த ஒரு தோளோடு பொருளோடு உங்கள்கிட்ட அது வந்து உட்கார விஷயம். அது தெய்வம் வந்து ஒருத்தவங்கள்ட்ட டக்குன்னு வந்து கன்வெர்ட் ஆகிட மாட்டாங்க. நீங்கள் சரணாகதியாக இருக்கீங்களா, நீங்கள் செய்கிறதா எவ்வளோ மந்திரங்கள் சொல்லியிருக்கலாம், ஆனால் சித்தியாக வேண்டும், அது சக்தியாக வேண்டும். அதனால தான் தெய்வ சிந்தனையோடு உங்களுடைய நிந்தனையோடு, அதாவது உங்கள் மனசோடு நீங்கள் ரெண்டும் கலக்கிற அந்த விஷயம்தான் நம்பிக்கைங்கிற ஒரு பெரிய விஷயம். ஏதோ கடமைக்கு செஞ்சு பார்த்திங்கன்னா எந்த ஒரு பரிகாரமும் உங்களுக்கு வந்து பெருசாக ஒர்க் பண்ணாது. ஸோ அதனால் நம்பி செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு கான்செப்டில் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நீங்கள் இதை செஞ்சு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் கழித்து நம்ம மாற்றலாம். மாற்றின விஷயத்தை என்ன பண்ணுறீங்கனாக்கா அந்த வெத்தலை நம்ம உள்ளெல்லாம் வைக்கணும் இல்லையா, உள்ளே ஏதாவது நீங்கள் தங்கமாகவோ காசாவோ அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு மற்றெல்லாம் அப்படியே தூக்கி கால் படாதத்தில் போட்டுட்டு திருப்பி அதே மாதிரி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இப்படி உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ ரெண்டு வாரம் கழிச்சோ இல்லை மூணு வாரம் கழிச்சோ இல்லை ஒரு மாதம் கழிச்சு கூட மாற்றுங்க. ஆனால் மாற்றிக்கிட்டே இருக்கணும். இப்படி மாற்ற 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 உள்ளே இருக்கக்கூடிய காசாக இருக்கிறத அப்படி புழக்கத்தில் வச்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக இந்த வற்றாமை இருக்கும், பற்றாக்குறை இருக்கவே இருக்காது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து கோடி கோடியாக கொட்டுதுன்னெலாம் வந்து செகண்டரி, கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்கும். ஆனால் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா காணாமல் போயிருக்கும், கடன் காணாமல் போயிருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படி கஞ்சி ஒரு செல்வ செழிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக பூ மாதிரி மலர ஆரம்பிக்கும். இப்படி தான் ஒரு விஷயத்தில் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். நீங்கள் அதெல்லாம் இல்லாமல் ஏதோ கடமைக்கு செஞ்சிங்கனாக்கா ஏமாற்றத்தை மட்டும் தான் பார்க்க முடியும். அப்போ சரணாகதி முக்கியங்கிறத நான் சொல்ல வரேன். அதுக்காக நீங்கள் வந்து எல்லா வேலையும் விட்டுட்டு இதையே நம்பிக்கையாக இருக்குன்னு சொல்ல வரல. செய்யும் பொழுது இது நடத்து நிச்சயம் நடக்கும் என்று சொல்லும் பொழுது நம்ம மூளையில் ரெஜிஸ்ட் ஆகும்.
ஸோ மூளையில் இருக்கக்கூடிய பட்டன்ஸ் அது ஓப்பன் ஆகும், மூளையில் இருக்கக்கூடிய எண்ணம் வண்ணமாகும், அது ஓப்பன் ஆகும். ஸோ அது கேலக்சிக்கு போகும். உங்களுடைய எண்ணம் வந்து பல மடங்காக சக்தியாக அழுத்தமாக ரூரமாக இருக்க வேண்டும். சரிங்களா? ஸோ இந்த கேஷ் பாக்ஸை உள்ளே வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து சும்மா வச்சாலே போதுமான விஷயம். அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது, மந்திரமும் சொல்லலாம், அது உங்களோட சாய்ஸ். சொன்னால் அதிக சக்தி, அதாவது ஒன்றும் இல்லை, வெற்றி வர உண்டாகும் அப்படின்னு கேட்டிங்கனாலே ஒன்றும் சிம்பிள். ஸ்ரீ, அந்த ஸ்ரீங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு திறப்பு. ஸ்ரீ ரூராய ரூராய சக்தி, ஸ்ரீ ரூராய ரூராய சக்தி. அதாவது எது வைக்கிறீங்களோ ரூராய ரூராய அப்படின்னாக்கா நான் செய்யும் காரியமெல்லாம். அப்போ ஸ்ரீ என்ற மகா சாவியை போட்டு எண்ணும் காரியமெல்லாம் வெற்றியாக வேண்டும், சக்தியாக வேண்டும், அவ்வளோதான். அதனால் ஸ்ரீ ரூராய ரூராய, ரெண்டு ரூராய ப்ளஸ் சக்தி, அவ்வளோதான். இதை ச சொல்லிட்டு வச்சாலே போதும். ஒரு இருபத்தேழு தடவையோ ஒம்பது தடவையோ சொல்லிட்டு வச்சு பாருங்கள், இன்னும் மகத்துவமாக இருக்கும் இந்த பரிகாரம். ஸோ இது வந்து அந்த காலத்தில் ஆதி காலத்தில் எல்லாம் நம்ம மக்கள் அழகாக செய்து கைகண்ட ஒரு விஷயம். சேர்ந்து கேஷ் பாக்ஸில் போட்டிருப்பாங்க. அந்த காலத்து கேஷ் பாக்ஸ் என்ன, பானை தான், பானைக்குள்ளே காசை போட்டு வைப்பாங்க. அதுமாரி அது உள்ளே போட்டு வச்சுருந்ததெல்லாம் நிறைய விஷயங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்பொழுது இன்னமும் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு புலப்படாத விஷயமா இருக்கும். ஆனால் அதுதான் மிகப்பெரிய சக்தியாக இருக்கும். வெற்றியை தரும் வெற்றிலையோடு ஜவ்வாது, பச்சை கற்பூரம், நம்ம ஏதாவது உள்ள காசோ இல்லை தங்கமோ இல்லை பணமோ முடித்து வச்சு அதில் அழகாக பேக் பண்ணி வச்சுருந்தீங்கனாக்கா இந்த பரிகாரம் உங்களுக்கு வெற்றியை மட்டும் தரும். நன்றி, வணக்கம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள்.